அவங்க குடுக்கலைன்னா கூட நாங்க ஊர்வலம் வந்துட்டோம், நாங்க எல்லாம் பண்ணிட்டோம். எல்லாம் அவரு போய் கலைஞர்கிட்ட பேசி இருப்பாரு, எல்லாம் என்ன சேர்ந்த என் மக்கள் எல்லாம் போகுது, அதை கொஞ்சம் பாத்துக்கன்னு அவரு போய் அவர் கலைஞர்கிட்ட போய் எங்க கேப்டன் பேசியிருப்பாரு.
என் தலைவன் சொந்த காசிலே இங்க இருக்கிற மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய காசுல கொடுத்த தலைவர். 10 ரூபாய் சம்பாதிச்சால் மக்கள் மனதிலே 6 ரூபாய் செல்லக்கூடிய தலைவர் யார் சொன்னால் புரட்சி தலைவர் கேப்டன் ஒருவர் தான்.
செடியோ போட்டவர் போனதுங்க, நாக்கருவா முக்கருவா நாலாம் பெறையருவா வெள்ளி பிடியருவா தண்டவர் போனதுங்க தண்டவர் போனதுங்க. செவ்வாழ நெல்லெடுத்து குத்தனு நான் பச்சரிசி ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் நெய்யரிசி. ஆமா, நம்ம எல்லாம் கேப்டனுக்கு நெய்யரிசிய போட்டுட்டோம். ஆனா அவரு அந்த அரிசிய சோறா போட்டு மக்கள் மனசுல பாசத்தையும் நேசத்தையும் விதைச்சு வச்சுட்டு போயிட்டாருங்க, விதைச்சு வச்சுட்டு போயிட்டாருங்க. இனிமே இந்த மாதிரி நம்ம ஒரு கேப்டனை எங்கெங்க நம்ம பார்க்க போறோம்?
அவரு நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிருக்கார் அப்படின்னு ரெக்கார்ட்ஸ்ல தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
எனக்கு முதல் நடிகர் சங்கத்துல கார்டு லாஸ்டா கொடுத்தது எங்க கேப்டன் தான், ஓகேங்களா. அது போக கேப்டன் வந்து 18 கிரிவலம் சுத்தி கம்பேக் வரணும்னு சொல்லி கிரிவலம் சுத்தினேன். ஆனா எங்க கேப்டனை வந்து சிவனே அழைச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு முதலாம் ஆண்டு குரு பூஜை மாதிரி இல்லைங்க, கார்த்திகை தீபம் ஏத்துறப்ப மக்கள் வெள்ளம் வர்ற மாதிரி காலையில இருந்து குறையாத வெள்ளங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து அவரோட வந்து குரு பூஜையில கலந்துகிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்திருக்கவே கூடாது. சின்ன கவுண்டர்ல மாணவர் அம்மா பாடுற மாதிரி நாத்து மூடி சேர்த்து மூடி நல்ல லகன் போட்ட முடி மூணு முடிச்சடியோ போட்டவர் போனதுங்க. நாக்கருவா முக்கருவா நாலாம் பெறையருவா வெள்ளி பிடியருவா தண்டவர் போனதுங்க தண்டவர் போனதுங்க. செவ்வாழ நெல்லெடுத்து குத்தனு நான் பச்சரிசி ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் நெய்யரிசி. ஆமா, நம்ம எல்லாம் கேப்டனுக்கு நெய்யரிசிய போட்டுட்டோம். ஆனா அவரு அந்த அரிசிய சோறா போட்டு மக்கள் மனசுல பாசத்தையும் நேசத்தையும் விதைச்சு வச்சுட்டு போயிட்டாருங்க, விதைச்சு வச்சுட்டு போயிட்டாருங்க. இனிமே இந்த மாதிரி நம்ம ஒரு கேப்டனை எங்கெங்க நம்ம பார்க்க போறோம், பார்க்க போறோம். இந்த காலம் அழிஞ்சா கூட, இந்த கோலம் அழிஞ்சா கூட, இந்த உலகம் அழிஞ்சா கூட அவரோட புகழ் வந்து மங்காத புகழை வந்து நம்ம மக்கள் மனசுல விதைச்சு வச்சுட்டு போயிட்டாருங்க நம்ம கேப்டனு.
மக்கள் இந்த அளவுக்கு இவரை கொண்டாடுறாங்க. ஆனா இந்த தமிழக அரசு பாத்தீங்கன்னா இவர் காலையில ஒரு ஊர்வலம் போறதுக்கு வந்து அனுமதி இல்லைன்ட்டாங்க.
ஆமா, அவங்க குடுக்கலைன்னா கூட நாங்க ஊர்வலம் வந்துட்டோம், நாங்க எல்லாம் பண்ணிட்டோம்.
ஆனா
எல்லாம் அவரு போய் கலைஞர்கிட்ட பேசி இருப்பாரு, எல்லாம் என்ன சேர்ந்த என் மக்கள் எல்லாம் போகுது, அதை கொஞ்சம் பாத்துக்கன்னு அவரு போய் அவர் கலைஞர்கிட்ட போய் எங்க கேப்டன் பேசியிருப்பாரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. வந்தாலும் நாங்க விட மாட்டோம். எல்லாம் எங்க கேப்டன் இருக்காருயா, தெய்வமா இருக்கிறாரு. நான் சுத்தின கிரிவலம்லாம் வேஸ்டா போயிருமா? பாத்தீங்களா, சிவன் பாட்டு ஓடுது. எந்த கல்லறையில சிவன் பாட்டு ஓடுது, ஏன் கேப்டன் போகுது.
தேமுதிக அப்படின்றது அமைதியான ஒரு வழிமுறையில தான் கடைபிடிப்பாங்க.
ஆமா
மற்ற கட்சிகள் மாதிரி எந்த ஒரு அராஜகம்.
ஆமா,
ஆனா அவங்க ஒரு கோரிக்கை வச்சது அமைதியான ஒரு ஊர்வலம் போகலாம், அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது முதல்வர் சொல்லியிருக்காங்க.
ஊர்வலம். ஆமா, தடுத்தாங்க.
இது என்ன மனநிலை உங்களுக்கு? இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமா போச்சு, நடத்த முடியாம போயிடுமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கெல்லாம்.
பாத்தீங்களா கேப்டன் சமாதியை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்?
எனக்கு தோணுது, கடவுள் பார்த்து, எனக்கு கடவுளை ஐயப்ப மலை பார்த்த.
அதே மாதிரி இந்த உலகம் அழியிற வரைக்கும் கேப்டன் தொடர்ந்து மக்கள் மனசுலையும் எங்க மனசுலையும் இருப்பாருங்கிறத நான் நன்றி கொடுத்து.
பண்ணுங்க, ஏனுங்க இதே வந்து விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், எல்லாம் 10 கோடி 15 கோடி வாங்குறாங்க.
ஏடாவோட பண்ணக்கூடாது. ஆமா, கேப்டன் கேப்டன். ஆமா, சும்மா நாங்க போட்டோ எடுக்கிறோம், படம் எடுக்கிறோம், பத்திரிகை இல்லைன்னா அது உங்க படமே ஓடாது.
என் தலைவர் 15 லட்சம் வாங்கிட்டு அத்தனை தயாரிப்பாளர்கள், அத்தனை ப்ரொடியூசர்கள், அத்தனை உருவாக்கிற உத்தம தலைவர் என்று சொன்னால் என் கேப்டன் தலைவர் மட்டும்தான்.
ஆமா கரெக்டா இருக்கணும். ஆமா ஆமா, இன்னொரு கேப்டன் இன்னொரு மாதிரி யாரும் வரப்போறது, இன்னொரு மனுஷன் யாரும் ஆமா, ஆசைப்பட மாட்டாரு, ஒரு ரூபா ஆசைப்பட மாட்டாரு.
கேப்டன் காசுக்காக பணத்துக்காக ஆசைப்படாத தலைவர் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரும் கூட வந்து மக்கள் மத்தியில வந்துதான் சம்பாதிச்சு கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
என் தலைவன் சொந்த காலத்திலே இங்க இருக்கிற மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய காசுல கொடுத்த தலைவர் 10 ரூபாய் சம்பாதிச்சால் மக்கள் மனதிலே 6 ரூபாய் செல்லக்கூடிய தலைவர் யாரு சொன்னால் புரட்சி தலைவர் கேப்டன் ஒருவர் மட்டும்தான்.
காசு பணத்துக்கானே எவனும் ஊரு விட்டு ஊரு வருவாங்கல்ல. ஆமா, நீங்க பேச்சா கரெக்டா கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா இருந்தா புரட்டா, இல்லைன்னா சால்னா தான் கேப்டன் சொல்லுவாரு.
இது
ஆமா, கரெக்டா இருக்கணும். ஆமா, பாத்துக்க.
இங்க இருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சரி, எத்தனையோ எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவங்க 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 சொல்லுவாங்க. ஆமா,
ஆனால் மீம்ஸ் மட்டும் கரெக்டா பதில் சொல்லுங்க.
சும்மா நாங்க பத்திரிகை நிருபர், நாங்க போட்டோ எடுக்கிறோம், உங்க படமே ஓடாது.
நீங்க வந்து
எங்க ஏரியா மதுரையில வந்து பாருங்க, சந்திர விடுவாங்க.
அன்னைக்கு எடுத்த இனி வந்து என் தலைவனை பத்தி மோசமா வந்து இந்த பத்திரிகை நிருபர்கள் யாராக இருந்தாலும் மீம்ஸ் போடக்கூடாது.
ஆனா நீங்க அங்கிட்டு மாறுவீங்க, இங்கிட்டு மாறுவீங்க, கரெக்டா இருந்தா உங்களுக்கு போட்டா,
இங்க பாருங்க, எங்களுக்கு எங்க
எங்க ஓட்டுக்கு துட்டு குத்துறாங்க தலைவர்.
புரியுதா?
இன்னொரு பெரிய வர போறல.
அண்ணா ரெடியாண்ணா? ரெடி, நான் பேசலாம்.
என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் சார் அவருடைய ஃபாலோவர்ஸ் நாங்கள். கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் எல்லாரும் வந்து இங்கே கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். போன வருடமும் அந்த கூட்டத்திலேயே தான் கூட வரணும்னு சொல்லி கூடவே வந்து இங்கே இருந்து அவருடைய கேப்டனுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் எல்லாரும் பெற்றோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு துறையிலையும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க. அந்த வகையில கேப்டன் சார் பார்த்தோம்னா அவரு நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிருக்கார் அப்படின்னு ரெக்கார்ட்ஸ்ல தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இப்போ இந்த வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது, அவர் எல்லாருக்கும் இங்க இருந்து கொண்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்கவுங்க துறையில எல்லா விதத்திலையும் நேர்மையா சிறப்பா வெற்றி பெறுவார்கள் என்று இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்வார். கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம் சார்பாக நாங்களும் அவரிருந்து ஆசிகள் பெற்றுள்ளோம்.
சார் பேசு சார்.